Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான கோதுமை பிஸ்கட் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எம்மியாக டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு. இந்த பிஸ்கட் வந்து குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ஈஸியாக குயிக்காக நம்ம வீட்டிலே ரொம்ப கிறிஸ்பியாக ரெடி பண்ணலாங்க. கடையில் சாப்பிட்ற மாதிரியே அந்த அளவுக்கு இருக்கும். ரொம்ப ஹெல்த்தியான பிஸ்கட்டுங்க. நான் இன்றைக்கி ஸ்டார் வடிவில் தாங்க செய்ய போகிறேன். நீங்கள் விருப்பமான வடிவத்தில் செஞ்சுக்கலாங்க. எண்ணெயில் நான் இன்றைக்கி பொரிச்செடுக்க போகிறேன், அவனில் செய்ய போகிறதில்ல. வாங்க இன்றைக்கி நம்ம கோதுமை பிஸ்கட் வந்து செய்கிறதுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை, அதை எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் அதுக்கு முதல்ல இன்றைக்கி பொரிக்க தேவையான அளவு எண்ணெய் எடுத்திருக்கேன். நாலு ஸ்பூன் வெண்ணெய், தண்ணி தேவையான அளவு. நான் குக்கிங் குக்கீஸ் கட்டர் எடுத்திருக்கேன். நட்சத்திர ஷேப்பில், நீங்கள் எந்த ஷேப்பில் வேணாலும் எடுத்துக்கோங்க. அரை கப் பவுடர் பண்ண சுகர், ஏலக்காய் தூள், ஒரு கப் கோதுமை மாவு, இரநூத்தம்பது எம்எல் கப். இப்போ வாங்க ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற நாலு ஸ்பூன் வெண்ணெயை ஆட் பண்ணிக்கலாங்க. ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற வெண்ணெயை ஆட் பண்ணிக்கிங்க. இது வந்து அன்சால்டட் பட்டர், உப்பு இல்லாத வெண்ணெய் தாங்க இது. இப்போ வாங்க நம்ம எடுத்து வச்சுருக்க இரநூத்தம்பது எம்எல் கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸ்வீட்டுக்காக அரை கப் பவுடர் பண்ண சுகர், வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஆட் பண்ணி தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. சேர்க்காத கையில் நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுங்க முதல்ல. இப்போ பாருங்கள், நம்ம வெண்ணெயில் சேர்த்து பிசைஞ்சதே மாவு இப்படி பிடிக்கிற அளவுக்கு வந்திருக்கு. புட்டு மாவு பதம் மாதிரி வந்திருக்கு. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஏன்னா தண்ணி சேர்க்குறதுனால நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கோம், அது வந்து தண்ணியை ரிலீஸ் பண்ணி அதிகமாக கொல கொலன்னு ஆக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் இப்போ இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. இது ஒரு பத்து நிமிஷம் நல்லா ஊறட்டும். ஊறின பிறகு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வந்து இதை சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிட்டு கட் குக்கீஸ் கட்டரை வச்சு கட் பண்ணுங்க. இப்போ நம்ம பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாவை நான் ரெண்டாக பிரிச்சுக்கிறேன். பிரிச்சுட்டு நல்லா உருண்டையாக உருட்டுறேங்க. உருட்டிட்டு இப்போ நான் ஒரு சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் மேலே ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அது மேலே தான் நான் தேய்க்க போகிறேன். நீங்கள் அந்த மாதிரி தேய்ச்சிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது, சீக்கிரமாக எடுக்கிறது ஈஸியாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வரும். அதனால் நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் சப்பாத்தி கட்டையில் மேலே போட்டுக்குங்க. போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி சப்பாத்தி நம்ம எப்படி திரட்டுவோமோ அதே மாதிரி திரட்டுங்க. ரொம்ப திக்னஸாக திரட்டக்கூடாது, கொஞ்சம் நல்லா மெலிசாக திரட்டினா தான் நம்ம நமக்கு வந்து கோதுமை பிஸ்கட் நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு வரும். இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் திர திரட்டணுங்க. சப்பாத்தி திரட்டுற மாதிரி ரொம்ப ரவுண்ட் ஷேப்லாம் தேவையில்லை. ஏன்னா நம்ம கட்ரு வச்சு தான் கட் பண்ணி எடுக்க போகிறோம். நான் இன்றைக்கி ஸ்டார் கட்டரை யூஸ் பண்ணியிருக்கேங்க. இந்த மாதிரி கட்டரை எடுத்துகிட்டு ஸ்டார் ஸ்டாராக கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக ஷேப்பும் ரொம்ப அழகாக இருக்குங்க.
அப்படி உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஸ்டார் ஷேப் இல்லைன்னா வீட்டில் இருக்கிற ரவுண்ட் பொருட்களை வச்சு நீங்கள் ரவுண்ட் ஷேப்பில் கூட செஞ்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஷேப்பில் செஞ்சு கொடுத்தா குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க, அதனால தாங்க. இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துகிட்டேன். மீதி இருக்கிற மாவை இந்த மாதிரி திரும்பவும் உருண்டைகளாக உருட்டி சப்பாத்தி கட்டையில் வச்சு திரும்பவும் தேய்க்கணுங்க. பாருங்கள், இப்போ அழகான ஷேப்பில் வந்து நமக்கு வந்து ஸ்டார்ஸ் வீட் பிஸ்கட் வந்து தயாராக தேய்ச்சி வச்சுருக்கோம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதை பொரிக்க தேவையான அளவு ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெயை சூடு பண்ணிக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாச்சான்னு செக் பண்ணுறதுக்காக ஒரு சின்னதாக மாவு போட்டு பார்த்துருக்கேன். நல்லா நான் போட்டோன்னே மேலே எலும்பி வருது. அந்த மாதிரி வந்தால் மாவு எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ வந்து நம்ம தே நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற அந்த குக்கீஸை வந்து அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா கரண்டியால் மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பு வந்து மிதமான தீயில வச்சிங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா ரொம்ப தீரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் மிதமான தீயில மட்டும் வச்சுக்கிங்க. வச்சுட்டு எல்லா பக்கமும் நல்லா வேக வைங்க. இப்போ நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா டார்க் கோல்டன் ப்ரௌன் கலராக நல்லா வெந்து வந்துருச்சு. சூப்பரான பிஸ்கட் வந்து நமக்கு ஸ்டார் ஷேப் வீட் பிஸ்கட் வந்து தயாராகிடுச்சிங்க. இப்போ இதை ஒரு ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு நான் ஒரு பிளேட்டில் வந்து டிஷ்யூ பேப்பர் ஆட் பண்ணியிருக்கேன். அந்த டிஷ்யூ பேப்பரில் இதை பண்ணிட்டேன்னா அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெயும் அதில் ஃபில்ட்ரு ஆகிடும். இப்போ திரும்ப லைட்டாக சூடு பண்ண பிறகு மீதி இருக்கிற அந்த நம்ம ஸ்டார் ஷேப் வீட் பிஸ்கட்டை அதில் ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா முன்னும் பின்னும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் வேக வச்சா போதுங்க. நல்லா வெந்து நமக்கு நல்லா கிறிஸ்பியாக வந்துடும். சூடாக இருக்கிறப்ப கிறிஸ்பியாக இருக்காதுங்க, சாஃப்டாக தான் இருக்கும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் நமக்கு கிறிஸ்பியாக இருக்கும், கடையில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா உங்கள் குழந்தைங்களும் வீட்டில் நல்லா சேஃபை பார்த்துட்டு விரும்பி சாப்பிடுவாங்க, டிஃப்ரெண்டான ஷேப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் உடச்சி காமிக்கிறேன். கொஞ்சம் சூடாக இருக்குது, அதனால் கொஞ்சம் லைட்டாக கிறிஸ்பியாக இல்லாத மாதிரி எனக்கு இருக்குது. சூடு ஆறுனதுக்கப்புறம் நல்லா இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் வீட் கோதுமை பிஸ்கட் வந்து தயார் பண்ணி பாருங்கள். தயார் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.